Hi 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 hi, welcome back to bright side view. இப்போ நாங்கள் வந்து புத்தளத்துக்கு வெளிக்கிடலாம். புத்தளத்தில் இறங்கியாச்சு. புத்தளத்தில் பார்க்கக்கூடிய ஒரு சில இடங்களை நான் போயிட்டு காட்ட முயற்சிக்கிறேன். பைக் ரெண்ட் கேட்டிருக்கேன், பைக் வந்து அவைலபிள் இல்லைன்ட்டாங்க. இன்னொரு பைக் இருக்கு, பட் அதுக்கு வந்து ஹெட்லைட் பிரச்சனை இருக்கு. நைட்டுக்குள்ள நீங்க வந்துடுவீங்கன்னா அதை தாரேன்னாங்க. நான் சொன்னேன், ஓ நான் பரவாயில்ல வந்துடுறேன். இப்போ டைம் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகுது. காலமா அறக்க பறக்க ஓடி வந்தேன். ட்ரெயின் இருந்துக்கு, ட்ரெயின் வந்து லேட்டு. போகிற வழியில சும்மா பார்த்துக்கலாம், பசிக்காத நினைச்சு பார்த்தா பசிக்க தொடங்கிடுச்சு. இப்போ நிகம்பு கிட்ட வந்தோடனே நிகம்புல வச்சு ஒருத்தர் வந்து இறங்கி சாப்பாடு கேன்டீன் ஒன்று இருந்துச்சு, கேன்டீன்ல போயிட்டு வாங்கினாரு. நானும் வாங்கலாமான்னு யோசிச்சேன். அப்புறம் பார்த்தா பேக் தனியா இருக்குது. நான் வேற போயிட்டேன்னா பேக் யார் தூக்கிட்டு போயிடுவாங்களோன்னு ஒரு பயம். அடுத்தது பார்த்தா இறங்கி போற டைம்ல ட்ரெயின் எடுத்துட்டாங்கன்னா அந்த படங்கள்லாம் பார்த்த மாதிரி அவ்வளவுதான். அதனாலேயே ஒரு பயம். ட்ரெயின்ல பார்த்தேன் எவ்வளவு நேரம் இது இங்க நிற்கும், இந்த ஸ்டேஷன்ல நிகம்பூல நிற்கும்னு பாக்குறதுக்காக போடுறேன். நெட்டு வேலை செய்து இல்லைங்க, ஃபேஸ்புக் வேலை செய்து, யூடியூப் வேலை செய்து, இன்ஸ்டா வேலை செய்து, எல்லாம் வேலை செய்து. ஆனா இந்த வெப்சைட்ல அந்த எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு கிளம்புன்னு பாக்குறதுக்கு லோடாது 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 லோடாகிட்டே இருந்துச்சு. கடைசியில வந்துச்சு. எப்ப ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல நிக்கும்ண்டு. சரியா பத்தாவது நிமிஷத்துக்கு எடுத்துட்டான். சரி அடுத்த மெயினான ஸ்டேஷன்ல வச்சு வரும், சாப்பிடுறது கேன்டீன் வந்து வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். puttalam வரைக்கும் சாப்பிடாமலே வந்து வயிறு வலிச்சு கத்திக்கிட்டு இருக்கு, கச்சி முச்சி முச்சின்னு கத்திக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்க இந்த தவறை பண்ணிடாதீங்க. இதுதான் நான் வந்த ட்ரெயின், ரொம்ப பழைய ட்ரெயின் தான். பட் இருந்தாலுமே ஓகே, நல்லா தான் ஓடிட்டு வந்தாங்க. படக் கடக்குன்னு சத்தம் போடுது, மேலாடுது, அப்படித்தாங்க ட்ரெயின் எல்லாமே. நான் தப்பு சொல்லலை, இதுதானே சொல்றேன், ரொம்ப பழைய ட்ரெயின் தான். ரூம் வந்து நேற்றே புக் பண்ணிட்டேன். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் ஏசி, ஏசியா இருந்தால் நாலாயிரம் ரூபான்னு சொன்னாங்க. புக்கிங் டாட் காம்ல தான் நான் போய் பார்த்தேன். புக்கிங் டாட் காம்ல பார்க்கும்போது அடப்பாவிகளா, பேசாம நான் இதாலே இறங்கி வந்திருக்கலாம் போல. இந்த இந்த கம்பார்ட்மெண்ட்ல தான் நான் நின்னேன். நகரம் நாங்க நகரம் மாதிரி தெரியல, ரோடு மட்டும்தான் இருக்குது. எந்த பக்கம் போகணும்னு தெரியல, மெப் பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் தனியா சோலோ ட்ரிப் அடிச்சிருக்கேன். அதுவும் நான் vlog பண்றேன். இந்த மாதிரி இடத்துல நான் அவ்வளோ நாள் vlog பண்ணலாம். ஏன் சொல்லுங்க, ஏன்னா யாருமே இல்லை. puttalam வர விரும்புறாக்கள். அம்மா எங்க சத்தம் கேக்குது? அங்க எங்க இருந்து வெஹிக்கிள் வருதுன்னு கூட தெரியல. இந்த ரோடே ஃபுல் அண்ட் ஃபுல் வெறிச்சோடி கிடக்குது. ஒரு வெஹிக்கிள் கூட காணோம். அந்த வருது ஒரு வெஹிக்கிள்.
எங்க அங்கே வாரதுக்கு இங்கே ஃபோன் அடிக்கிறான் ஐயா. ஊபர் போட்டு பார்த்தேன், ஊபர் இங்கே ஒர்க் ஆகல. ஒர்க் ஆகுது, ஒரே ஒரு கார் மட்டும் காட்டுது. ஆயிரத்தி நூத்தி சொச்சம் ரூபா காட்டுறாங்க. அதுபோலன்னா இங்க ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும். இங்க இருந்து நடந்து போனா ஒன்றரை கிலோமீட்டர், கார்ல போனா அது கொஞ்சம் சுத்தி தான் காட்டுது. மற்ற மோட்டோவோ டுக் டுக்கோ எதுவுமே இங்க இல்லை. நடராசா தான், இல்லாட்டி வார வழியில ஒரு ஓட்டோ மறைச்சி ஏறணும். இடையில நான் சாப்பிட்டேன். அந்த கடை உண்மையாக வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடு. இந்த கடையை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்றேன், உங்களுக்கு காட்டியிருக்கேன். குருநாகல் ரோட்ல புத்தளத்துல இருக்குது. உங்களுக்கு அந்த போர்டையும் காட்டுறேன், நீங்க வேணா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் மரக்கறி தான் எடுத்தேன், முந்நூறுரூவா தான். ஓகே, நம்ம புக் பண்ண இடத்துக்கு வந்துட்டோம். Good night rooms. நான் புக் பண்ணது அது இல்லையே, வேற யாச்சே. ஆ இல்லை, இதுதான் குட் நைட் ரூம்ஸ். ரோடெல்லாம் நல்லா தான் இருக்குது, நீட்டாக அழகாக வச்சுருக்காங்க. ஒரு நல்ல ஒரு கிராமத்து ஃபீல் ஒன்று கிடைக்குது. சில இடங்களில் குப்பை இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆ அந்த இருக்கு ரை ராய் ராயன் மஹால். இதில் தான் நான் ஒரு ரூம் புக் பண்ணேன், ரெண்டாயிரம் ரூபா. வேர்த்தா இருக்கும்னு நம்புகிறேன். பார்க்கும்போது பெரிய ரிவ்யூஸ் எல்லாம் இல்லை, ஆனால் இங்கே பெரிய ஹோட்டல்ஸும் இல்லை. நமக்கு பெரிய பட்ஜெட்டும் போக இல்லாது, அதாவது சின்ன பட்ஜெட்டாக அளவான பட்ஜெட்டாக. ஹாய், ஓகே, ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்து ஒரு லைட்டாக ஒரு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு, ஓகே, நான் ரெண்ட்டுக்கு கேட்ட பைக் வந்து ஓகேயா இருக்கு. என்னை ஈவினிங்குள்ளே கொண்டு வந்து தந்தா டூ தௌசண்ட்றாங்க, அப்புறம் குறைச்சி தௌசண்ட் எயிட் தரலாம்னு சொன்னாங்க. பிறகு நான் சொன்னேன் நாளைக்கு காலமே கொண்டு வந்து தரேன். நாளைக்கு இப்போ இன்னைக்கு எடுத்தேன்னா இப்போ ஒரு மூணு மணி ஆக போகுது, நான் மூணு மணிக்கு எடுக்கிறேன். நாளைக்கு மூணு மணிக்கு முதல்ல கொண்டு வந்தால் அதானே ஒன் டே. இப்போ நான் தந்தேன்னா அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தானேன்னு கேட்டேன். அவன் வந்து இல்லை காலமாக கொடுத்து ஈவினிங் இருக்கிறது தான் தங்களுக்கு ஒன் டே அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. நான் நாளைக்கு தரேன்னொன்னே அப்படின்னா சரி ரெண்டாயிரத்தி ஐநூறு தாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் தானே சொன்னீங்க, அதனால தான் நான் நாளைக்கு என்ன சொன்னேன். ஏன்னா ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு இருநூறுவா குறைச்சி ஆயிரத்தி எண்ணூறுவாக்கு நான் அரை நாள் கூட யூஸ் பண்ணாம கொடுக்குறது அநியாயம் தானே. அடுத்து பார்த்தீங்கன்னா ரூம் வந்து ஓகே இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேட்டா தான் இருக்கு. ரெண்டு பெட் இருக்கு. ஒருவேளை ஒரு ஆளுக்கு தான் ரெண்டாயிரமா இல்லை ரெண்டு பேருனா கூடவா தெரியா, எனக்கு ரெண்டாயிரம் தான் எடுத்தாங்க. பால்கனி ஒன்று இருக்கு, பாத்ரூம் ஒன்று இருக்கு. உங்களுக்கு சோப்பு பேஸ்ட் எதுவுமே தர மாட்டாங்க. பெட்ஷீட் கூட இல்லை. பெட்ஷீட் நல்ல வேளை நான் கொண்டு வந்தேன் ஒரு முன்னாயத்தமா, சோப்பு எல்லாமே கொண்டு வந்தேன், அதனால பரவாயில்ல. ஓகே, பால்கனி தான் என்ன பிரச்சனைனா ஒரு பால்கனி ரெண்டு ரூமுக்கான பால்கனி இருக்கு. இப்போ இங்கால போயிட்டு என் ரூம்ல இருந்து ஒரு பால்கனிக்கு போகலாம், அந்த பால்கனிக்கு அடுத்த ரூம்ல இருந்து வரலாம். அதை வந்து இப்போ இந்த ரூமையும் லாக் பண்ண வேண்டியதா இருக்கு. நைட்ல தூங்கும்போது கூட பால்கனி திறந்து வச்சுட்டு தூங்க முடியாது. ஓகே, நாங்கள் இப்போ உடனே போயிட்டு பைக் ரெண்டு பார்த்துக்கலாம். பைக் எடுத்தாச்சு. பைக் எடுத்தது சந்தோஷம்தான். பட் என்ன சிக்கலாயிடுச்சுன்னா எதிர்பார்த்த மாதிரி பைக் வந்து அமையல. நமக்கு அமைஞ்ச பைக்கு இதோ X C D one two five. Bike வந்து ரொம்ப மோசமான ஒரு பைக்கா இருக்கு. முன் பிரேக் இல்ல, ரிசர்வ்ல போட்டாதான் ஓடுது. ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சு கூட நம்மளுக்கு போட்டா அது ஓடுது இல்ல, ரிசர்வ்ல போட்டு தான் ஓட வேண்டியதா இருக்கு. ஃபோன் வேலை செய்யாது, ஹெட்லைட் டிம்மா தான் பத்துங்கிறாரு. நான் போட்டு பார்க்க கூட இல்லை. அதான் இந்த பைக் ரெண்டு இடத்துல இங்க வேற இடமெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன், பைக் வந்து வேற எங்கேயுமே ரெண்ட் கொடுக்குறாங்க இல்ல. சரி எடுத்துட்டோம் போவோம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கேன். ஸோ நான் முதல்ல நுரைச்சோலைக்கு போயிட்டு அடுத்தது டிசைட் பண்ணுவோம்.
Hi, welcome to Norochcholai. இதில் பார்த்தீங்கன்னா காற்றாலை. இந்த இடம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச இடமா இருக்கும், Lakvijaya power plant. இந்த இடத்துல வந்து நிறைய இந்த காற்றாலைக்கான மின் இதுகளும் இருக்குது. பீச் சைட் ஃபுல்லா இந்த காற்றாலையும் இருக்குது. அடுத்தது இப்போ நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா புத்தளத்தினுடைய நுரைச்சோலை. இது sri lanka லேயே மிகப்பெரிய ஒரு மின் உற்பத்தி நிலையமாக தான் பார்க்கப்படுது. அடுத்தது இது மட்டும்தான் sri lanka லேயே நிலக்கரியை யூஸ் பண்ணி மின் உற்பத்தி செய்யப்படுற ஒரு பவர் பிளான்ட். இந்த நிலக்கரி வந்து எங்கே இருந்து கொண்டு வரப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாலேருந்து கொண்டு வரப்படுது. அதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து எங்கேயோ ஹார்பர்ல இறக்கிட்டு கொண்டு வந்து இங்கே கொண்டு வரணும்னா அது பெரிய ஒரு சிரமமா இருக்கு. அதுக்காகவே என்ன செஞ்சிருக்காங்க, இங்க பார்த்தீங்கன்னா ஒரு போட்டே கட்டியிருக்காங்க. அது நிலக்கரி இறக்கினது மட்டும் இல்லாம அப்படியே ஸ்ட்ரைட்டா அது அந்த ஃபேக்டரிக்குள்ள போறதுக்கு ஏற்ற மாதிரியான கன்வேயர் பெல்ட்டையும் வந்து பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல எந்த கோளாறுமே ஏற்படாதான்னு கேட்டீங்கன்னா ஏற்பட்டு இருக்கு. நிறைய தரக்க வந்து இங்கேயே பிரேக் டவுன்ஸ் ஏற்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஒவ்வொரு ஒரு யூனிட்டா இருக்கு தானே அந்த பவரை உருவாக்குறதுல. ஸோ அதுல என்னன்னா ஒரு யூனிட் பழுதானாலேயே என்ன நடக்கும்னா கிட்டத்தட்ட sri lanka ண்ட பாதியே வந்து கிட்டத்தட்ட ஸ்தம்பிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கிருந்தே முப்பத்தஞ்சு தொடக்கம் நாற்பது வீதமான கரண்ட் வந்து சப்ளை ஆகுது. இந்த ஒரு பவர் பிளான்ட்ல இருந்தே கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மெகா வேட்ஸ் உற்பத்தி செய்யப்படுது கரண்ட். ஸோ இதுல ஏதாச்சும் ஒரு கோளாறு ஏற்பட்டாலே கிட்டத்தட்ட பாதி sri lanka வை வந்து அப்படி இருட்டுல மூழ்கிடும். அது நம்ம ஏற்கனவே ஒரு அனுபவப்பட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல நம்ம ஒருக்கா என்ன ஃபுல்லா பிளாக் அவுட் ஆயிருக்கு தெரியும் தானே. கொழும்புல இருக்கிறவங்களுக்கு கூட பாதிப்பு நிறைய. sri lanka ஃபுல்லாவே வந்து அப்படியே கரண்ட் கட் ஆகி பல மணி நேரமா வந்து நம்ம கரண்ட் இல்லாம தடுமாறணும். அதுக்கு ரீசன் யாருன்னா இவன் தான், இந்த பயபுள்ளதான். இதுக்குள்ள எவனோ ஒருத்தன் தான் நமக்கு வேலையை காட்டி ஒரு நாள்ல ஒரு அரை நாள் கிட்டத்தட்ட நாம கரண்டே இல்லாம இருந்தோம். இந்த இடத்த வந்து ஒருக்கா பார்க்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். என்ன உள்ள போலான்னு பார்த்தேன், உள்ள போகலாம். ஆனா அதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஒன்று தருவாங்களாம், அதை ஃபில்அப் பண்ணி கொடுத்து அப்ரூவலை வாங்கிட்டு உள்ள போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஸ்ட்ரைட்டா வந்து வரும்போது ஒரு ஆட்டோக்காரங்கள்ட்ட கேட்கும்போது தான் அவர் சொன்னாரு. அதை முதல்ல தெரிஞ்சிருந்தா நான் அதை ட்ரை பண்ணிருக்கலாம். ஓகே, ஸோ இந்த நுரைச்சோலை வந்தாச்சு. அதை பத்தி ஒரு சில விஷயங்களை நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கும் சொன்னேன். முடிஞ்ச அடுத்ததுக்கு போகலாம், அப்படி இல்லாட்டி நான் நம்ம புத்தளத்துக்கு டவுனுக்குள்ளே போயிடலாம். நுரைச்சோலையை தவிர்த்து மற்ற அந்த விஷயங்களை பற்றி நான் கொஞ்சம் பேசணும்னு யோசிச்சேன். புத்தளத்துல மெயின் இன்கம் ரிசோர்ஸே வந்து அந்த இந்த உப்பு மூலமாக தான் வருமானம் பார்க்குறாங்க. sri lanka வுக்கு நிறைய உப்பு வந்து போகிறது வந்து இங்கிருந்து தான் போகும். அடுத்தது அந்த நடுவில் அப்படி சென்டரில் நீங்கள் புத்தளத்தின் மேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தண்ணி ஏரியா இருக்கும். அந்த தண்ணி ஏரியா பேர் தான் puttalam லேகூன் அப்படின்னு. அந்த லேகூனை சுற்றி வந்து தென்னை மரமாக இருக்கும், காடுகளாக இருக்குது, புதர்களாக இருக்கும்.
புல்வெளிகளா இருக்கு. ஆக மொத்தம் இந்த இயற்கைக்கு தேவையான எல்லா அம்சங்களும் வந்து puttalam லாகூனை சுத்தி காணப்படும். அடுத்தது இந்த puttalam லாகூன் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இறால் பிடிக்கிறதுக்கு, மீன் பிடித்தான். மீன் பிடியிலையும் குறிப்பா இறால், இறாலை பிடிக்கிறதுல தான் இவங்க வந்து மும்முரமா இருக்காங்க. அடுத்தது உப்பு உற்பத்திக்கு பயன்படுத்துறாங்க. கல்பிட்டிய பீச்சுக்கு போறதா இருந்தாலும் இல்லாட்டி இந்த டச் ஃபோர்ட்டுக்கு நீங்க போகணுமா இருந்தா சுத்தி அடிச்சு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணணும். கண்டிப்பா பஸ் வந்து ரொம்ப குறைவா தான் இருக்கும். இந்த வீடியோ நான் இதோட முடிக்க போறேன். புத்தளத்தை சுத்தி பார்த்தது மட்டும் இல்லாம புத்தளத்தை பத்தி சில விஷயங்களை தெரிஞ்சும் கொண்டிருக்கேன். அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.